திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருஞான சம்பந்தர் திருவாய் மலர்ந்தருளிய முதலாம் திருமுறை. இன்றைய தேவார திருத்தலம் திருவீழிமிழலை. சடையார் புனல் உடையான் ஒரு சரி கோவணம் உடையான். சடையார் புனல் உடையான் ஒரு சரி கோவணம் உடையான். படையார் மழு உடையான் பல பூத படை உடையான். மடமான் விழி உமை மாதிடம் உடையான் எனை உடையான். விடையார் கொடி உடையான் இடம் வீழிமிழலையே. சடையார் புனல் உடையான் ஒரு சரி கோவணம் உடையான். படையார் மழு உடையான் பல பூத படை உடையான். மடமான் விழி உமாய் மாதிடம் உடையான் எனை உடையான். விடையார் கொடி உடையானிடம் வீழிமிழலையே. விடையார் கொடி உடையான் இடம் வீழிமிழலையே. சுவாமி வீழியழகர் திருவடிகள் போற்றி போற்றி. தேவி சுந்தர குசாம்பிகை திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.